இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுழியன் பண்ணிடுவோம். அதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ கடலை பருப்பு எடுத்து ஒரு 2.5 டம்ளர் இருக்கும். அதை எடுத்து நம்ம ஊற போட்டுக்கணும். ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். ஊறினோடனேயே அதுக்குள்ளேயே நம்ம தேங்காயை உடச்சி ஒரு முடி தேங்காயை திருவி நல்லா, ஒரு முடியில் ஒரு பெரிய முடியாக இருந்தால் ஒரு முடி எடுத்துக்கலாம். இந்த டம்ளரெல்லாம் நான் 2.5 டம்ளர் போட்டிருக்கேன். 2.5 டம்ளர் போட்டு ஊற வச்சு 3 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த தேங்காயை திருவி இந்த தேங்காயை நல்லா வதக்கிடணும். அதில் உள்ள ஈரத்தன்மை போகிற வரையும் வதக்கணும். நல்லா வறுத்துட்டு எதுவும் எண்ணெய் கிண்ணெய் விடக்கூடாது, சும்மா வந்துட்டு இப்போ திருப்பி இதை இந்த கடலை பருப்பை போய் அடிச்சுக்கிட்டு வந்துடணும். ரொம்ப நைஸாக அடிக்காமல் கரகரப்பாக அடிச்சுக்கிட்டு வந்துட்டு இந்த தேங்காயையும் அதையும் போட்டுடணும். ஒன்றா போட்டு கலந்து வச்சிடணும். அது ரெண்டையும் போட்டு ஒன்றா கலந்து இப்போ இந்த கடலை பருப்பு பார்த்திங்கன்னா கையில் எடுத்து நசுக்குனோம்னா அப்படி நசுங்கணும், அந்த அளவுக்கு வேகணும். அப்படியே ரொம்பவும் குழையாமல் அப்படி விரலில் நசுக்குனோம்னா நசுங்குற அளவுக்கு வேக வச்சுக்கணும். அந்த பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்து தண்ணியை வடிச்சிட்டு அடித்து வச்சுக்கணும். இப்போ வந்து 1/4 கிலோ இருக்கும்ல, இந்த 1/4 கிலோ கடலை பருப்புக்கு 1/4 கிலோ நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி ஒரு வாட்டி காய்ச்சிட்டு வடிகட்டிடலாம் கொஞ்சமாக ஊற்றி. ஏன்னா அது கொஞ்சம் மண் கல் இருக்கும், அதனால். இது நல்லா அது கொஞ்சம் சூடு ஏறட்டும். நல்லா சூடு ஏறி அதை கட்டி கரைஞ்சோடனே இன்னும் கூட நல்லா நைஸாக நச்சுக்கலாம். எனக்கு நக்கிற டங்கு டங்குன்னு சத்தம் கேட்குதுன்ட்டு நான் அவ்வளோவா நக்கல. இப்போ நீங்கள் வெள்ளை இது ஒரு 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 5 ஏலக்காய் எடுத்து தட்டி வச்சுக்கோங்க. அந்த பாவு காய்ச்சையில் போட்டுக்கலாம். இப்போ இந்த லட்டு செய்கிறோம்ல, அதுக்குள்ளது தான் இந்த இப்போ கடலை பருப்பை நம்ம பச்சையாக இது பண்ணி இது பண்ணுறது வந்து சுழியன். அதை வந்து பவுட்ரு பண்ணி அரைச்சிட்டு அதை எண்ணெயில் போட்டு அரித்து எடுத்துட்டு இடிச்சிட்டு பண்ணுறது அது வந்து லட்டு. இது நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு 1/4 கிலோவுக்கு ஒரு 30 உருண்டை வரும். நல்லா காய்ச்சுங்க. அந்த ஏலக்காய் எடுத்து தட்டிட்டு ஒரு தட்டு தட்டிட்டு, இல்லைன்னா தட்டலாம், இல்லைன்னா அது அப்படியே கொஞ்சோண்டு சீனி போட்டு அடிச்சிட்டோம்னா, மிக்சியில் போட்டு அடிச்சிட்டோம்னா அப்படியே பவுட்ரோடு சேர்ந்துரும். அப்படியே இது பண்ணிட்டு கூட போடலாம். நான் தட்டி தான் வச்சுருக்கேன். நல்லா இப்போ வடிகட்டிருங்க அதை. நான் ரொம்ப தண்ணி விடலை. ரொம்ப தண்ணி விட்டால் லேட்டாகும் வத்துறதுக்குன்ட்டு நான் தண்ணி விடலை. இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கலக்கி அதையும் ஊற்றிருங்க.
அப்படியே அடுப்பில் வச்சுட்டோன்னா அந்த கூழி வர உள்ளதெல்லாம் வந்துடும். அதோட எடுத்து வடிகட்டிட்டு இந்த வாணலியை போட்டுட்டு வேறு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது அதிலே மண் ஒட்டியிருக்கும், அதனால் வேறு எடுத்துக்கலாம். இதை வடிகட்டி ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு அதில் வந்து நம்ம அதை அடித்தோம்ல, அந்த ஊற வச்சு வேக வச்சு அந்த கடலை பருப்பு அடித்தது, இந்த வறுத்த தேங்காய் எல்லாத்தையும் அதில் ஒன்றா நான் கலந்து வச்சுருக்கேன். இது வடிகட்டி இதை எடுத்துகிட்டு இந்த வெல்லத்தையும் தனியாக வச்சுக்கணும். இப்போ இது இந்த வாணலியில் இந்த வடிகட்டின இதை எடுத்து அந்த வெல்லத்தை தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிக்குங்க. ஊற்றிக்கிட்டு இது பாவு பதம்லாம் வர வேண்டியதில்லை. நல்லா சூடு பண்ணி நல்லா திக்காக இருந்தால் போதும். இது பாருங்கள் எப்படி அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே ஈரப்பசையே இல்லாமல் இருக்குது பாருங்கள். ரெண்டையும் ஒன்றா கலந்துருக்கு, தேங்காவும் கடலை பருப்பும். இந்த பதம் கூட போதும். அதில் கொஞ்சோண்டு உப்பு தூள் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டீங்கன்னா அந்த இனிப்பை தூக்கி கொடுக்கும். போட்டுக்கிட்டு இனிமேல் இப்போ அந்த ஏலக்காயும் போட்டுக்கிட்டு நல்லா கிண்டிக்கணும். இப்போ இதை போட்டு இந்த கலந்து வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு தேங்காய் இதெல்லாம் அதெல்லாம் எடுத்து போட்டு ஒன்றா கிண்டி இருக்கும். கரெக்டாக இருக்கும். இந்த 1/4 கிலோ வெல்லத்துக்கு இந்த 1/4 கிலோ கடலை பருப்புக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் போட்டிருக்கோம்ல, அதனால் அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் நம்ம சுருள சுருள அது கிண்ட கிண்ட அது வற்றி நம்ம கையில் பிடிச்சி உருட்டுற அளவுக்கு லட்டு பதத்துக்கு வந்துடணும். அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கிண்டணும். கொஞ்சோண்டு நெய் விட்டுக்கலாம், நல்லா மணக்கும். இது நம்ம நிறையா தீபாவளி, இந்த வரலட்சுமி நோன்பு, நிறையா விசேஷத்துக்கெல்லாம் இது செஞ்சு செய்யலாம். ரொம்ப செஞ்சு சாமிக்கு வைக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு பிரசாதம் அது. நல்லா நெய் ஊற்றி நல்லா சுருள சுருள கிண்டிக்கணும். நல்லா கிண்டுங்க. இப்போ நம்மளே தொட்டு கொஞ்சோண்டு பார்த்தோம்னா அப்படி கொஞ்சம் உருட்டுற பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ இறக்கிற வேண்டியதான். நல்லா கையை எடுக்காமல் கிண்டணும், இல்லைன்னா போய் பிடிச்சிக்கிறோம், அடி பிடிச்சிக்கிறோம். கரெக்டான பதம் அது. சிம்லேயே வச்சுக்கணும், ஃபுல்லுலெல்லாம் வைக்கக்கூடாது. இதை கொட்டினோடனையுமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீயை குறைச்சிடணும். குறைச்சிட்டு நல்லா கிண்டிக்கணும். கரெக்டாக இருக்குது.
நம்ம ஆறுறதுக்குள்ளே அது வந்து சூடு கை பொறுக்கிற சூடு, நம்மளுக்கு எவ்வளவு சூடு பொறுக்குமோ அந்த அளவு உருட்டிடணும். அப்புறம் வந்து ரொம்ப ஆறி போச்சுன்னா உருட்டுறதுக்கு அவ்வளோவா வராது. இப்போ பாருங்கள், கரெக்டான பதம். ரொம்ப இது நம்ம சூடோடு உருட்ட வேண்டியதில்லை, கொஞ்சம் ஆறினோடனே உருட்டலாம், ஒன்றும் ஆகாது. நல்லா உருட்டி வச்சுக்கணும். உருட்டிட்டு நான் இப்போ மொத்தமாக உருட்டிட்டு நான் காட்டுறேன். எங்கள் அப்பாலாம் திருப்பதி போயிட்டு இந்த லட்டு கூட கொண்டுட்டு வந்தார் பிரசாதம். நான் என்ன செஞ்சேன்னா அதை எடுத்து எங்கள் அப்பா சாயந்தரமாக வந்தார், அதை எடுத்து இப்போ எண்ணெய் காய வச்சுக்குவோம். அதை எடுத்து நான் எங்கள் வீட்டில் என் தம்பி தங்கச்சிக்கு மட்டும் கொடுக்காம நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நான் தின்று முடிச்சிட்டேன். நல்லா இருக்கே இது, இது என்னென்னு தெரியலையே, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தின்றுக்கிட்டே இருந்துட்டு தின்று முடிச்சிட்டேன். இப்போ இதுக்கு வந்து மைதா வந்து கரைச்சிக்கணும். நம்மளுக்கு வந்து இப்போ 1/4 கிலோ போட்டிருக்கோம்ல, இப்போ 1/4 கிலோ கூட கூட போடலாம். நம்ம கரைச்சோன்னா அது மீதம் இருந்துச்சுன்னா வேறு நம்ம தோசை கீசையில் சேர்த்து கூட ஊற்றிக்கலாம். அதனால் கம்மியாக இல்லாமல் கொஞ்சம் கூட இருந்தாலும் 1/4 கிலோவுக்கு கூட இருந்தாலும் பரவாயில்ல, திக்காக கரைக்கணும். கொடுத்துட்டு எங்கள் அப்பா திருப்பி கேட்டார், எங்கே இங்கே பிரசாதம் இருந்துச்சு என்னன்னு. நான் இல்லை எடுக்கவே இல்லைப்பா எடுக்கவே இல்லைன்ட்டேன். ஒரு இந்த ஆப்பக்கம்பால் ஒரு அடி போட்டார் கையில். நான் தான்ப்பா எடுத்தேன் அப்படின்னா, பொய் சொல்லுவியா இனிமேல் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், நான் தான் எடுத்தேன் நான் தான் எடுத்தேன்னே. அப்புறம் அதனால் எனக்கு லட்டுனாலே எனக்கு அந்த விஷயம் எப்போதும் மறக்கவே முடியாது. இதுக்கு தேவை இந்த மைதாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். இப்போ இந்த எண்ணெய் அங்கிட்டு காஞ்சிக்கிட்டு இருக்குது, இது அது வரையும் இதை வந்து கரைச்சிக்கலாம். நல்லா திக்காக கரைக்கணும். அந்த உருண்டை எடுத்து போட்டு உள்ளே முக்கி எடுத்து போடுற அளவுக்கு திக்காக கரைக்கணும். நல்லா கரைச்சிக்கணும். அது கட்டிப்படும்ல, அதனால் நல்லா கையை போட்டு கரைச்சிக்கணும். எனக்கு இந்த 1/4 கிலோவுக்கு வந்து எனக்கு 31 உருண்டை கிடச்சிருக்கு. நான் ரொம்ப பெருசாகவும் உருட்டலை, ரொம்ப சின்னமாகவும் உருட்டலை, ஓரளவு மீடியமாக உருட்டியிருக்கேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருண்டை வந்து எல்லாமே கடலை பருப்பு இதெல்லாம் வெந்துருச்சா இந்த மாவுலேருந்து இதை போட்டு முக்கி நம்ம அந்த மாவு தான் வேகணும், உள்ளே உள்ளது வெந்திருக்கும். அதனால் வந்து டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். வேலை இது கொஞ்சம் அதிகம், ஆனால் நல்லாயிருக்கும், நல்லா ஆரோக்கியம், டேஸ்ட்டான உணவு. இந்த மாதிரி பதத்துக்கு திக்கான பதம், ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும்னு வச்சுங்க, அந்த அளவுக்கு கரைச்சிக்கணும்.
கரைச்சிக்கிட்டு இப்போ வந்து அதுக்குள்ளே எண்ணெய் சூடாகிருக்கும். ரொம்ப சூடானோடனே கொஞ்சம் ரொம்ப சூடாக வச்ச வேண்டிய இல்லை, எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் குறைச்சிக்கலாம் தீயை. இப்போ இதுக்குள்ளே எடுத்து மொக்கி மொக்கி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து அதுக்குள்ளே போட்டுக்க வேண்டியதுதான். ரொம்ப போட்டுறாமல் ஒரு ஒரு ரொம்ப நெருக்கமாக போடாமல் ஒரு ஒரு 6-7 உருண்டை போடலாம். பெரிய ஒரு லிட்ரு எண்ணெய் ஊற்றுனோம்னா கொஞ்சம் நிறையா போடலாம். நான் 6 லிட்ரு ஊற்றிருக்கேன். ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம், அதனால் கொஞ்சம் தனித்தனியாக போடணும். உடனே திருப்பி போட்டு எடுத்துடலாம். அது நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன், அது பொங்குது பாருங்கள். அது உடஞ்சிரும், பார்த்து மெதுவாக திருப்பணும். பாருங்கள், எல்லாம் ரெடி. சுவையான சுழியன் ரெடி.